உசிலம்பட்டி 58 கால்வாய்க்கு வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறக்க கோரி விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், பல்வேறு அமைப்புகள் பேரணியுடன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தின. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியின் கனவு திட்டமாக உள்ள 58 கிராம கால்வாயில் தண்ணீர் திறக்க கோரியும், அணையில் உள்ள 58 கால்வாய் மதகு பகுதியை 67 அடியிலிருந்து 65 அடியாக குறைத்து நிரந்தரமாக தண்ணீர் திறக்க வலியுறுத்தி விவசாயிகள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக இன்று உசிலம்பட்டி வர்த்தக சங்கத்தினர் 2000த்திற்கும் அதிகமான கடைகளை அடைத்து முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோன்று விவசாயிகளுக்கு ஆதரவாக அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ இ. மகேந்திரன் தலைமையிலான நிர்வாகிகளும், தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் தலைமையிலான நிர்வாகிகள், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், பாஜக, மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், பாரதிய ஃபார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் என பல்வேறு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் மற்றும் மக்கள் அதிகார அமைப்பு, உசிலம்பட்டி வழக்கறிஞர் சங்கம் உள்ளிட்ட பல அமைப்புகள் ஒன்றிணைந்து உசிலம்பட்டி அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து பேரணியாக தேவர் சிலை வரை வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.